தூய பெருநீர் யமுனை. யமுனா நதி தூய நதி, தூய்மையான நதி என்று சொன்னால் மற்றொரு நதிக்கு தூய்மை இல்லை என்பது அர்த்தாத் சித்தமாகும். வடமொழி வரை என்றது தென்மொழி வரையை நினைத்திலே. வடமொழி வரையின் ஆழ்வார் எப்ப சொன்னாரோ அப்பொழுதே தமிழ் மொழியிலேயும் ஒரு வேதம் உண்டு என்பது கிடைக்கும். பொல்லாவரக்கரை பொல்லாவரக்கனை அப்படின்னு சொன்னா நல்ல வரக்கர் உண்டாகையாலே, நல்ல வரக்கன்னு ஒருத்தன் உண்டா அப்படின்னா அவன்தான் விபீஷணத்து தர்மாத்மா. அதுபோல தூய பெருநீர்னு சொல்லிட்டா தூய்மை இல்லாத நதி ஒன்று உண்டுங்கிறதும் அர்த்தாத் கிடைக்கும். அது தூய்மை இல்லாத நதி எது என்று கேட்டால் கோதாவரி நதி. கோதாவரி நதிக்கு ஏன் தூய்மை இல்லை என்று கேட்டால், ராவணன் அபகரித்துக் கொண்டு போகிற பொழுது சீதையானவள் கதறினாள். வந்தே கோதாவரிம் நதியும். ராமனிடத்தை சொல்லு, ராமனை தேடிக்கொண்டு வருவான், சீதை எங்கேன்னு கேட்பான், அவன் அவனை சேவிக்கிறேன் கோதாவரி தாயே சொல்லு, சீதாம் ஹரதி ராவணா, சீதை ராவணன் தூக்கி கொண்டு போறான் சொல்லுன்னு சொல்லி சரணாகதி பண்ணி கேட்டாள். ஆனாலும் கூட இந்த கோதாவரி என்ன பண்ணிடுத்தோ ராமனிடத்திலே சொல்லலை. ராமன் வந்து கதறினான் அவனிடத்தில், கோதாவரி தீரத்தே என் சீதை எங்கே, சீதை பார்த்தாயா கண்டாயா, இந்த மானே கண்டாயா, மரமே கண்டாயா, மடுவே கண்டாயா, பார்த்த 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 பதார்த்தங்களை எல்லாம் நோக்கி சீதையை பார்த்தியா, என் சீதையை பார்த்தியான்னு அவன் கதறின பொழுது இந்த கோதாவரி ராவணனுக்கு பயந்து கொண்டு சொல்லாமல் இருந்து விட்டாள். ஆனால் கம்சன் மாளிகை கீழே அப்படி மாளிகைக்கு மதுரையில மோதுற அளவுக்கு யமுனா நதி அது அவ்வளவு பக்கத்திலே இருந்த போது கூட கம்சனுக்கு அஞ்சாமல் கண்ணனுக்கு வழி கொடுத்தாள். ஆகினாலே தூய பெருநீர் யமுனை என்று கொண்டாடப்படுகிறது யமுனா நதி.